வணக்கம் தோழர்களே, இது Arivu to Asset YouTube channel. நான் உங்கள் நண்பன் விநாயக். இன்றைய தலைப்பு கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்கலாம். ஆம் நண்பர்களே, கடினமா உழைக்காது ஏழையாகி விடுவாய். நாமெல்லாம் கடினமாக உழைத்தால் வெற்றி கிடைக்கும் என்று நம்புகின்றோம். ஆனால் அது உண்மைதானா? இன்று நாம் பார்க்க போகும் விஷயம் கடின உழைப்பு வர்சஸ் ஸ்மார்ட் உழைப்பு. கடின உழைப்பு நம்மை எங்கே கொண்டு போகுது? கடின உழைப்பு என்ற மாயை. நம்ம சமூகத்துல ஒரு பழமொழி இருக்கு, தென்னையை வைத்து வெற்றிலை தேடாதேன்னு. அதே மாதிரி நாம எதற்காக உழைக்கிறோம் என தெரியாமல் காலையிலிருந்து ராத்திரி வரைக்கும் வேலை பண்ணிட்டு இருக்கோம். ஒரு நாளைக்கு நாம 8 முதல் 14 மணி நேரம் வரை வேலை பண்ணுறோம். ஆனா வருமானம், சுகம் இல்ல. ஏன்னா நம்முடைய உழைப்பு ஒரு டைரக்ஷன் இல்லாமல் போறதால. உதாரணமா, ராமு ஒரு டீ கடையில வேலை செய்கிறான். அவன் நேர்மையாகவும் உண்மையாகவும் 12 நேரம் முதல் 14 மணி நேரம் வரை உழைத்து கொண்டு ஓடுகின்றான். ஆனா 10 வருஷத்துக்கு கூட அவன் இறந்த இடத்திலேயே தான் இருக்கான். ஆனா அவனோட முதலாளி மட்டும் இன்னும் 2 டீ கடை, புதியதாய் ஒரு ஓட்டல் மற்றும் இன்னும் ஒரு இடத்துல அப்பார்ட்மெண்ட்னு முன்னேறிக் கொண்டிருக்கிறார். ஏன்? ராமுவின் உழைப்பு டைரக்ஷன் இல்லாத உழைப்பு. நமது வாழ்க்கையில கடினமா உழைச்சா மட்டும் போதாது, நமக்கு திசையும் யோசனையும் வேண்டும்.
ஸ்மார்ட் ஒர்க் என்றால் என்ன? 1. குறைந்த உழைப்பில் அதிக பலனை கொடுக்கின்ற வேலை. 2. வழிகளை கண்டுபிடிக்கின்ற திறன். 3. நேர மேலாண்மை பற்றிய நம்முடைய கண்ணோட்டம். உதாரணமாக, இருவர் ஒரே தேர்வுக்காக படிக்கின்றார்கள். ஒரு நபர் 10 மணி நேரம் ஒரே புத்தகத்தை தட்டி தட்டி படிக்கின்றார். மற்றொருவர் 2 மணி நேரத்தில் முக்கியமான பகுதிகளை மட்டும் திட்டமிட்டு படிக்கின்றார். இதில் யார் அதிக மதிப்பெண் எடுப்பார்கள்? நீங்களே சொல்லுங்கள். ஒரே புத்தகத்தை 10 மணி நேரம் படித்து தனது நேரத்தையும் சரியான திட்டமிடுதலையும் வீணடித்த அந்த நபரா, அல்லது அனைத்து புத்தகங்களிலும் சிலபஸ் வைஸ் முக்கியமான பகுதிகளை குறைந்த நேரத்தில் படித்து முடித்து தேர்வு எழுதும் மற்றொரு நபரா? நீங்களே கூறுங்கள், யார் தேர்வில் அதிக மதிப்பெண் எடுப்பார்கள் என்று. நமது வாழ்க்கையில் வெற்றி என்பது ஸ்மார்ட் உழைப்பும் புத்திசாலித்தனமான திட்டமிடுதலும் தான் வெற்றியை தீர்மானிக்கின்றது. நமது வாழ்க்கையில வெற்றிக்கு 2 சக்கரம் தேவை. ஒன்று உழைப்பு, மற்றொன்று திட்டமிடுதல் என்கின்ற நுண்ணறிவு. எந்த வேலையும் சிரமம் இல்லாமல் சுகமா முடியாது. ஆனா அந்த சிரமம் நம்ம வாழ்க்கை முறையை மேம்படுத்துவதற்காக அல்லது வேறொரு நபரின் கனவுகளை நிறைவேற்றுவதற்காக என்பதை புரிஞ்சுக்கணும். உதாரணமாக, சுரேஷ் ஒரு கடின உழைப்பாளி.
ஆட்டோ ஷாப்பிங் அவர் தினமும் 12 மணி நேரம் முதல் 16 மணி நேரம் வரை உழைக்கின்றார். அவர் உழைக்கும் போதே ஒரு திட்டமிட்டார், சொந்தமாக ஒரு ஆட்டோ ஷாப்பை உருவாக்கணும் என்று. அதற்காக 10 வருடம் உழைச்ச காசை சேமித்து வைத்தார். பின் அவர் நினைத்ததைப் போல் ஒரு புதிய ஆட்டோ ஷாப்பை ஆரம்பித்தார். இப்போ அவர் வேலைக்காரன் அல்ல, முதலாளி ஆவார். அவர் தனது வாழ்க்கையில் ஒரு இலக்கை உருவாக்கினார். தனது உழைப்பையும் திட்டமிடலையும் செலுத்தி வெற்றி கண்டார். இங்கு வெற்றி என்பது உழைப்பும் சரியான திட்டமிடுதலாகும்.
உங்க வாழ்க்கை எப்படி இருக்கணும்? நீங்க இப்ப யோசிக்கணும். நாம நம்ம வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறிவிட வேண்டும் என்ற எண்ணம் நம் அனைவருக்கும் ஓடிக்கொண்டேதான் இருக்கின்றது. அதற்கான முயற்சிகளை நாம் மாதம் ஒரு முறையோ அல்லது வருடத்திற்கு ஒரு முறையோ எடுக்கின்றோம். அந்த குறிக்கோளை ஒரு வாரமோ அல்லது 15 நாட்களுக்குள்ளாகவோ மறந்து விடுகின்றோம். மாறாக வேறு ஒரு இலக்கை நோக்கி பயணம் செய்கின்றோம். இவ்வாறாக எந்த ஒரு இலக்கையும் சாராமல் நம் இலக்குகளை மாற்றிக்கொண்டே இருக்கின்றோம். அவ்வாறு இலக்குகளை மாற்றுவதால் நாம் எந்த லட்சியத்தையும் அடைய முடியாது. அதற்கு மாறாக நாம் இலக்கை உருவாக்குவதற்கு முன்னதாக யோசிக்க வேண்டும். ஒரு முறை அல்ல, பல முறையாக இருக்கட்டும். நன்றாக யோசித்த பிறகு அந்த இலக்கை மட்டுமே எண்ணத்தில் கொண்டு உழைக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் படிப்படியாக முன்னேற முடியும். நாம எந்த வேலை செய்தாலும் பரவாயில்லை. இந்த மூன்று விஷயங்களை நாம் செய்யும் வேலையில் யோசித்து செய்ய வேண்டும். 1. நாம் உழைக்கின்ற வேலை நம்ம கனவுக்கு உதவுமா? 2. இந்த வேலை எனக்கு 5 வருடத்திற்கு பிறகு வளர்ச்சியை தருமா? 3. நாம் வேலை செய்யும் விதம் ஸ்மார்ட்டா இருக்கா? இவ்வாறாக இந்த மூன்று கேள்விகளை நாம் செய்யும் ஒவ்வொரு வேலையிலும் கேளுங்கள். அது சொல்லும் நாம் எதை நோக்கி பயணம் செய்கின்றோம் என்று. ஸ்மார்ட் ஒர்க்ல சில வழிமுறைகளை பயன்படுத்த வேண்டும். 1. Time management. Time management என்பது ஒரு வேலையை குறித்த நேரத்தில் முடிப்பதாகும். அவ்வாறு நாம் எந்த ஒரு வேலையும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் முடிப்பதால் வாடிக்கையாளர்களுக்கு நம்மீது ஒரு நம்பிக்கை ஏற்படும். இதனால் அதிக வாடிக்கையாளர்கள் நம்மை தேடி வருவார்கள். இதன் மூலம் நம்முடைய தொழில் வளர்ச்சி அடையும்.
2. Skill development. Skill development என்பது ஓர் தவிர்க்க முடியாத ஒரு வார்த்தையாகும். ஏனென்றால் உலகம் நாளுக்கு நாள் டெக்னாலஜி வைஸ் முன்னேறிக் கொண்டுதான் இருக்கின்றது. அந்த முன்னேற்றத்திற்கு ஏற்றாற்போல் நாமும் நம் ஸ்கில்லை டெவலப்மெண்ட் செய்து கொள்ள வேண்டும். அவ்வாறு புதிய புதிய தொழில்நுட்பங்களை கையாள்வதன் மூலம் விரைவாக வாடிக்கையாளர்களை ஈர்க்க முடியும். மேலும் வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்த முடியும். வாடிக்கையாளரின் திருப்தியே நம்முடைய முன்னேற்றமாகும். 3. நெட்வொர்க் உருவாக்க வேண்டும். நெட்வொர்க் என்பது முக்கியமான தனித்துவமான ஒரு செயலாகும். நம்முடைய நெட்வொர்க்கை எவ்வளவு பெரியதாக விரிவாக்க வேண்டுமோ அவ்வளவு பெரியதாக விரிவாக்க வேண்டும். 4. Focus area. நாம் செய்யும் ஒவ்வொரு வேலையும் ஃபோக்கஸ் செய்ய வேண்டும். ஃபோக்கஸ் என்பது கூர்ந்து கவனித்தலாகும். அவ்வாறு நாம் செய்யும் ஒவ்வொரு வேலையும் கூர்ந்து கவனித்தால்தான் நாம் செய்கின்ற நிறைகுறைகளை நம்மால் கையாள முடியும்.
பொதுவாவே நம்ம வீட்ல மற்றும் சமூகத்துல நம்மை முன்னேற விடாமல் தடுக்கிற சில பொய்யான நம்பிக்கைகள் இருக்கின்றது. நான் படிக்கல, என்னால முதலாளியாக முடியாது. நம்ம மாதிரி சாதாரண நபர்களெல்லாம் கடினமா உழைத்து கொண்டேதான் இருக்கணும். நாம் தினமும் கடினமா உழைத்தால்தான் முன்னேற்றம் காண முடியும். அதிக பணம் யார் வைத்திருக்கிறார்களோ அவர்களை கெட்டவர்கள் என்று அடையாளப்படுத்துவது. நாம பிறக்கும்போதே பணக்காரனா பிறந்திருக்கணும் என்று கூறுவது. மேற்கு சொன்ன இந்த கூற்றெல்லாம் நம்மை மனசளவிலே உங்களை ஏழையாக மாற்றுகின்றது. உண்மை என்னன்னா, நீங்க உழைப்புக்கு மேல நல்ல சிந்தனை செய்தால் சாதிக்கலாம்.
உதாரணமாக அம்பானி அவர்கள் பெட்ரோல் பங்கில் வேலை செய்தார். அவர் கடின உழைப்புடன் சேர்த்து நுணுக்கமாக சிந்தித்தார். அந்த சிந்தனை பின்னாளில் அவரை ஒரு சாதனையாளராக இந்த உலகிற்கு அறிமுகப்படுத்தியது. இந்த வீடியோவை முடிக்கின்ற நேரம் நம்ம எல்லோரும் ஒரு கேள்வி கேட்கணும். நான் தலைவனாக ஆக வேண்டுமா, இல்லை தொழிலாளியாக இருக்க வேண்டுமா என்று. உழை, ஆனால் நேர்த்தியோட. கனவு காணுங்கள், ஆனால் நல்ல திட்டமிடுதலோட. இன்று ஏழையாயிருப்பது நம் தவறல்ல, நாளை நாம் நிச்சயமாக தலைவனாக மாற வேண்டும். இந்த உலகத்துல சாதாரண நிலையிலிருந்து மிகப்பெரிய சாதனையாளர்களாக மாறிய 5 நபர்களைப் பற்றி நாம் இப்போது பார்க்கலாம். முதலாம் நபர் எலான் மஸ்க் அவர்கள். எலான் மஸ்க் ஆரம்ப காலத்தில் நாளொன்றுக்கு 24 மணி நேரம் வரை வேலை செய்தவர். ஆனால் வெறும் கடின உழைப்பு மட்டும் இல்லை, சரியான திட்டமிடுதலோடு உழைத்தார். எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் அவர் ஃபோக்கஸுடன் லேர்னிங் மற்றும் எக்ஸ்பெரிமெண்ட் செய்தார். அவருடைய கொள்கை, "Don't just work hard, work on the right thing in the smartest way" என்பது ஆகும். அவர் பேபால், ஸ்பேஸ் எக்ஸ், டெஸ்லா போன்ற பிராண்டுகளை உருவாக்க அவருடைய சரியான திட்டமிடுதலே அவருக்கு உறுதுணையாக இருந்தது. இரண்டாம் நபர் வாரன் பஃபெட் அவர்கள். அவர் நாளொன்றுக்கு 8 மணி நேரத்திற்கு மேல் வேலை செய்வதே இல்லை. மாறாக அவருடைய தொழிலில் ஸ்மார்ட்னஸ், டைம் மேனேஜ்மெண்ட் மற்றும் ஃபோக்கஸ் ஆகிய மூன்று விஷயத்தில் கண்ணும் கருத்துமாய் இருந்தார். அவருடைய கருத்து, "The difference between successful people and really successful people is that really successful people say no to almost everything" என்பது ஆகும். அவர் மிக சில விஷயங்களில்தான் நேரத்தை செலவழிக்கின்றார். ஆனால் அதற்கான ரிட்டர்ன்ஸ் அதிகம். இதுதான் ஸ்மார்ட் ஒர்க்.
ஸ்டீவ் ஜாப்ஸ் ஒரு விஷனரி. என்ன வேலை செய்கிறாய் என்று கேட்டால் எப்பொழுதுமே அவர் பதில் நான் பிஸியா இருக்கிறேன் என்று சொன்னதில்ல. It's not about how many hours you put in, it's about what you put in to those hours. நீ எவ்வளவு நேரம் வேலை செய்கின்றாய் என்பது முக்கியமில்லை, உனக்கு கிடைத்த நேரத்தில் என்ன செய்கின்றாய் என்பதுதான் முக்கியம். அவருடைய கூற்று.
வேலை நேரத்தில் நோக்கம், குறிக்கோள், கண்டிப்பான பயன், இந்த மூன்றின் வேறுபாடுதான் ஒரு மனிதனின் வெற்றியில் அடங்கும். நான்காவது நபர். இவர் நம் அனைவருக்கும் தெரிந்த ஒருவர்தான். நம்ம இந்தியாவின் கிளாசிக் எக்ஸாம்பிள். ஒரு காலத்தில் பிஎம்டிசி பஸ்ஸில் கண்டக்டர். 100% கடினமான உழைப்பாளி. அவர் ஒரு நாள் முழுவதும் கடினமாக உழைத்தாலும் மீதம் இருக்கும் நேரங்களில் டிராமா கிளாஸுக்கு போவார். அவருடைய ஸ்மார்ட் விசேஷம்தான் தன்னுடைய பேஷனை உருவாக்கியது. இன்று ஏசியாவில் அதிக சம்பளம் வாங்கும் நடிகர் அவர்தான், நாம் அனைவரும் அறிந்த ரஜினிகாந்த் அவர்கள். கடின உழைப்பு மட்டுமல்ல, உண்மையான வேலை பிளஸ் திட்டமிடுதல் பிளஸ் ஃபோக்கஸ் ஈக்குவல் டு வெற்றி. ஐந்தாவது நபர் மிகவும் எளிமையானவர். நம் இந்தியாவின் குடியரசுத் தலைவராக இருந்தவர். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் தெரிந்த ஒருவர். அவர்தான் உயர்திரு ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்கள். அவர் எப்பொழுதுமே கூறுவார், உழைப்பு